வெளிப்படுத்துதல் மூணு பதினைந்து பதினாறு, நீ குளிருமல்ல அனலுமல்ல, நீ குளிரியாவது அனலாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்கிறார். அதாவது நீதிமொழிகள் இருபது இருபத்தி ஏழில் மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது. உனக்குள்ள இருக்கிற ஆவி கர்த்தர் தந்தது, அது ஒரு தீபமாக இருக்கிறது, அதை எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஆவியை பற்றி எசாயா நாலு மூணுல அவர் சுட்டெரிப்பின் ஆவியானவர், ஒரு அக்கினியான தெய்வம் உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எபிரேயர் பன்னெண்டு இருபத்தி ஒம்போதிலே நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறாரே, அவர் ஒரு அக்கினியான தெய்வத்தை நீ பெற்றிருக்கிறாய். இந்த அக்கினியான தெய்வத்தை பெற்ற நீ, ரோமர் பன்னெண்டு பதினொன்று சொல்லுகிறது, ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நீ ஒரு அக்கினியை பெற்ற நீ அக்கினியோடு இணைந்து நீயும் அக்கினியாக ஊழியம் செய்ய வேண்டும், ஒரு அனல் உள்ள ஊழியம் செய்ய வேண்டும் என்று வேதாகமம் வலியுறுத்துகிறது. இப்பொழுது நீ என்ன செய்கிறாய் என்றால், ரெண்டு தெசலோனிக்கர் ஐந்து ஒன்பது, பெற்ற ஆவியை அவித்து போடாதிருங்கள். இன்று அநேகர் பெற்ற ஆவியை அவித்து போட்டிருக்கிறார்கள். சபையே அந்த மொத்தத்தில் அந்த ஊழியக்காரர்களிருந்து அத்தனை பேரும் ஆவியை இழந்து, அவர் அக்கினியை இழந்த சபையை, அக்கினியை இழந்த விசுவாசிகளாக இன்று காணப்படுகிறார்கள். இதைத்தான் சொல்லுகிறார், உன்னை நீ இப்படி குளிர்மின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன் என்று எச்சரிக்கிறார். நீ அதாவது ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஆறுல உனக்கு உண்டான தேவ வரத்தை அனல் மூட்டி எழுப்பிவிடு. அதாவது நீ பெற்ற அபிஷேகத்தை, பெற்ற ஆவியான தெய்வத்தோடு நீ எப்பொழுது ஒரு அனலை மூட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அகைன் அண்ட் அகைன், மறுபடி மறுபடி ஒரு அனலை எழுப்பி கொண்டே இருக்க வேண்டும். நீ உன்கிட்ட இருந்து புறப்பட்டு போற வார்த்தைகள் அநேகருடைய கட்டுகளை அவிழ்க்கணும், அநேகருடைய காயங்களை ஆட்டணும், அநேகருடைய வியாதிகளை சொஸ்தமாக்கணும், அநேகருடைய நுகத்தடிகளை முறிக்கணும், ஒரு எழுப்புதலை பத்த வைக்கணும், அநேகர் ஆவிக்குரிய சத்தியங்களை வெளிப்படுத்தணும். இப்படி செய்ய வேண்டிய நீ அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பாக இருக்கிறபடியினால் உன்னை வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன் என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். ஆகவே ரோமர் பன்னெண்டு பதினொன்று படி ஆவியிலே அனலாயிருந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்வோம். ஆமேன், அல்லேலூயா.